ஏய் ஷாம், எங்க போயிட்டு வர?
அம்மா, நம்ம பங்களா வீட்டுல ஒரு ஆண்டி இருக்காங்கல்ல, அவங்க வீட்டுக்கு பேய் வந்துருச்சாம். அந்த பேயை பார்க்கலாம் தான் நான் அவங்க வீட்டுக்கு போயிருந்தேன்.
என்னது பேயா?
ஆமாமா, அந்த பேய் எல்லாரையும் சாவடிக்க வந்திருக்கான்.
நீ அந்த பேய பாத்தியா?
இல்லம்மா, நான் போறதுக்குள்ள அந்த பேய் வெளியே ஓடி போயிருச்சு.
டேய் சாமு, இந்த உலகத்துல பேய் பிசாசு பூதம் இதெல்லாம் எதுவுமே இல்லடா. அதெல்லாம் வெறும் கட்டுக்கதைடா.
அட அம்மா, உண்மையிலே பேய் இருக்கு. அது வந்ததுன்னா நம்ம எல்லாரையும் சாவடிச்சிடும்.
ஏய், இந்த பேய் பிசாசு எல்லாம் சுத்த ஏமாத்து வேலை. இதுக்கெல்லாம் நான் ஒண்ணும் பயப்பட மாட்டேன். டேய் சாமு, எதுக்கு இந்த லைட் எல்லாம் ஆஃப் பண்ண?
அம்மா, நான் எங்கம்மா லைட் ஆஃப் பண்ணேன்? நான் உங்க முன்னாடி தானே நிக்கிறேன்.
ஏய், லைட்டை நீ ஆஃப் பண்ணலனா வேற யாரும் ஆஃப் பண்ணிருப்பா. ஒருவேளை பேய் வந்துருச்சா என்ன?
அம்மா, உண்மையிலேயே நம்ம வீட்டுக்கு பேய் வந்துருச்சா? எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா.
ஷாம், நீ எதுக்கும் பயப்படாத. வா, அம்மா இருக்க, அம்மா கிட்ட வந்து உட்காந்துக்கோ.
அம்மா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா.
பயப்படாதடா, பயப்படாத.
அம்மா, அந்த பேய் வந்துருச்சுன்னு நினைக்கிறேம்மா, என்னை எப்படியாவது காப்பாத்துங்கம்மா.
டேய், நான் இருக்கேன்ல, பயப்படாதடா.
அம்மா, கரண்ட் வந்துருச்சுமா, கரண்ட் வந்துருச்சு.
ஆமாடா, கரண்ட் வந்துருச்சு. டாலிஷ், டாலிஷ், எங்க இருக்க? எங்க இருக்க? சீக்கிரம் வா.
என்னமாச்சு, ஏன் என்ன கூப்பிட்டீங்க? ஆமா, ஏன் நீங்க ரெண்டு பேரும் பயந்த மாதிரி இருக்கீங்க? டாலிஷே, நம்ம வீட்டுக்கு பேய் வந்துருச்சுடா. என்ன, நம்ம வீட்லயா?
ஆமாடா டாலிஷே, நம்ம வீட்டுக்கு பேய் வந்துருச்சு. அது நம்ம எல்லாரையும் சாப்பிட போது போல இருக்கு. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
அம்மா, இதுக்கு அம்மா பயப்படுவீங்க? அதான் நான் இருக்கல, ஏன் பயப்படுறீங்க? ஐயோ, பாத்தியா டாலிஷே, இப்ப இங்க என்ன நடக்குதுன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. என்ன நடக்குதுன்னே தெரியல.
டேய் டாலிஷே, சீக்கிரம் போய் எங்கேயாவது மந்திரவாதி இருந்தா கூட்டின்னு வாடா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
அம்மா, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. அந்த பேய் இங்க வரட்டும். அது வந்துச்சுன்னா அது தாக்கக்கூடிய ஆயுதம் என்கிட்ட இருக்கு.
என்னது, உங்ககிட்ட ஆயுதம் இருக்கா? டாலிஷ், அப்படின்னா போய் உடனே எடுத்துட்டு வா.
அம்மா, நீங்க இங்க இருங்க, நான் உடனே போய் எடுத்துட்டு வரேன். அம்மா, இங்க பாருங்க, கொசு பேட்டு. இந்த கொசு பேட்டாலேயே அந்த பேயை அடிக்கிறேன். ஐயோ
ஐயோ ஐயோ டாலிஷே, பாத்தியாடா இங்க என்ன நடக்குதுன்னு பாத்தியாடா?
அம்மா, ஆனா இங்க எங்கேயுமே பேய் இல்லையம்மா. ஏ பேயே, எங்க ஒளிஞ்சுக்கிட்டு எங்க அம்மாவையும் அண்ணனையும் பயமுறுத்திக்கிட்டு இருக்க நீ? உனக்கு தைரியம் இருந்தா ஏன் முன்னாடி வா, எங்க ஒளிஞ்சுக்கிட்டு இருக்க நீ? ஐயோ டேய், மறுபடியும் கரண்ட் போயிடுச்சேடா. ஆனா பேயே கண்ணுக்கு தெரியலையேடா.
ஐயோ டாலிஷே, உன் பின்னாடி தான் பேய் நிக்குது. சீக்கிரமா அடிடா, சீக்கிரமா அடி.
ஐயோ, திரும்பியும் கரண்ட் போயிடுச்சு.
டேய், அது உன் பக்கத்துல தான்டா இருக்கு. சீக்கிரமா அடிடா, அடி.
ஐயோ
அம்மா,
ஐயோ ஐயோ,
ஐயோ, என்ன ஏன்டா அடிச்ச?
டேய், அம்மா வேண்டாம் அடிச்ச.